Hello everyone, நான் சின்ன Madan Gowri. Hello my dear MG squad. Finally நம்மளுக்கு ஜனநாயகன் தன் படம் சம்பந்தமா சில கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. முக்கியமான கிளாரிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல படத்தை ரிலீஸ் பண்ணலாங்க, ஏன் நிறுத்தி வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ் வந்து ஒரு ரூல்ல ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தாங்க. அதை கொடுத்ததுக்கு தான் சென்சார் போர்டு வந்து மறுபடியும் மேல்முறையீடு அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சுக்கு போனாங்க. பெஞ்சுக்கு போய் இல்ல இல்ல இது எங்களுக்கு பேசவே விடல, இந்த ஜட்மெண்ட்டை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கேஸோட ஆர்டர் இப்ப வந்திருக்கு, வேர்டிக்ட் இன்னைக்கு வந்திருக்கு. அது என்னன்னு உங்ககிட்ட சொல்ல போறேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மொத்த பிரச்சனையும் அனுமார்வால் மாதிரி போய்கிட்டே இருக்கு. ஜனநாயகன் தன் படத்தோட பிரச்சனை, இந்த மொத்த பிரச்சனைக்கும் காரணம் அடி ஆணிவேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட். ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒருத்தர் சேர்மனுக்கு, அதாவது சென்சார் போர்டு ஹெட்டுக்கு வந்து கொடுத்ததுனாலதான் படத்துல எங்களுக்கு கேள்வி இருக்கு, எங்களுக்கு கேள்வி இருக்கு, வெயிட் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ண முடியாது, ரிலீஸ் பண்ண வச்சிட்டு இருக்கு. அப்படி என்னதான் கம்ப்ளைண்ட் அப்படிங்கறதே வந்து எல்லாருக்கும் பெரிய கேள்வியா இருந்துச்சு. இன்னைக்கு finally we know what is in the complaint letter. So complaint letter நம்ம கையில கிடைச்சிருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் எப்படி வந்து ஜனநாயகன் படத்தோட ப்ராசஸ் இருக்க போகுதுங்கிற எல்லாத்தையும் டீடைல்டா நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க போறோம். ஓகேவா? அண்ட் இந்த video மட்டும் இல்லாம இதே மாதிரி வேர்ல்டுல நடந்துட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க 10 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு கான்டென்ட் கரெக்டா MG ஸ்குவாட் எல்லாருக்கும் என்னால யூடியூப் வந்து சேர்க்கறது ஈஸியா இருக்கும். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாருங்க, இன்னைக்கு கோர்ட்ல என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். கோர்ட்ல இது வரைக்கும் என்ன நடந்திருக்குங்கிறது பிளாஷ்பேக் போட்டு இங்க வந்தேன்னா தான் இன்னைக்கு என்ன நடந்திருக்குங்கிறது புரியறது ஈஸியாயிடும். படத்தை வந்து சென்சாருக்கு வந்து ஜனநாயகன் டீம் வந்து சப்மிட் பண்றாங்க. சென்சார் சர்டிபிகேட் நாங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். ரிவிஷன் கமிட்டி எல்லாரும் முதல்ல வந்து பார்க்க வேண்டிய பேனல் எல்லாரும் பார்த்துட்டாங்க. உங்களுக்கு யூஏ தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டெல்லாம் நீங்க அக்ரி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஏ தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில்ல சென்சார் போர்டுல இருந்து ஜனநாயகன் டீமுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா அனுப்பிச்சதுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி கூட வந்து எந்த அப்டேட்டும் இல்லாம இருக்கு. அப்ப ப்ரொடக்ஷன் கம்பெனி இருந்துகிட்டு எங்க மறுபடியும் மறுபடியும் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம், மெயில் எல்லாம் போட்டீங்க, தர்றோன்னு இன்னும் ஏன் தராம இருக்கீங்கன்னா அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வருது, போன வாரம் உங்க படத்துக்கு வந்து சர்டிபிகேட் நிறுத்தி வச்சுட்டாங்க, உங்களுக்கு தெரியாதா, எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, படத்துல வந்து சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கம்ப்ளைண்ட் காரணமா நாங்க படத்தை வந்து சர்டிபிகேட் கொடுக்கறத வேணான்னு சொல்லி நிறுத்தி வச்சுட்டு நாங்க ரிவிஷன் கமிட்டிக்கு மறுபடியும் அனுப்ப போறோம்னு இருக்காங்க. ரிவிஷன் கமிட்டிக்கு மறுபடியும் அனுப்பிச்சு அது கிட்டத்தட்ட 60 டேஸ் வரைக்கும் மொத்தம் ஆகலாம். ஓகேவா? எக்ஸ்ட்ரீமா இழுக்கணும்னு நினைச்சா. சோ ப்ரொடக்ஷன் கம்பெனி ஜனநாயகன் டீம் என்ன யோசிக்கிறாங்க, மறுபடியும் 60 நாள் படம் ரிலீஸ் ஆக வேண்டியது 9ஆம் தேதி, நம்ம எப்படி வெயிட் பண்ற, அன்னைக்கு அவ்வளவு பிரஷர்ல தான் இருந்திருப்பாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. சோ மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து single judge justice P Asha முன்னாடி கோர்ட்ல கேஸ் வர்றப்போ அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு மெரிட்ஸ் ஆஃப் the case எல்லாம் பார்த்துட்டு ஃபைனலா என்ன சொல்றாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அதான் ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது அந்த பேனல்ல வந்து முதல்ல பார்த்து சர்டிபிகேட் கொடுக்கலாம்னு சொன்னதுலயே ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. அப்ப அவரே முதல்ல சர்டிபிகேட் கொடுங்கன்னு அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லுவாரா? சோ அது சரியா வராது, நீங்க படத்தை ரிலீஸ் பண்ண சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஜட்மெண்ட் பாஸ் பண்ணிடுறாங்க. பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் சென்சார் போர்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்க தரப்பு நாங்க வாதாடுறதுக்கு எங்களுக்கு இன்னொரு டைம் நீங்க கொடுக்கலாம், அதுக்குள்ள எப்படி நீங்க ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க பெஞ்சுக்கு போறாங்க. சோ ஹைகோர்ட்ல வந்து சிங்கிள் ஜட்ஜ்ல இருந்து ரெண்டு ஜட்ஜ் உள்ள இன்வால்வ் ஆறாங்க. ரெண்டு ஜட்ஜ் இன்வால்வ் ஆகுறப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இவங்க இன்னும் இவங்க பேசுறத நீங்க கேட்காம ஏன் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்தை டெம்பரவரியா இன்டர்னி நீங்க படத்தை நிறுத்தி வச்சிருங்க, படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, ஒரு 15 நிமிஷத்துல ரிலீஸ் பண்ணலாம்னு சொன்னது வந்து ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துல நிறுத்திட்டாங்க. ஓகேவா? இதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்ப ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எங்க இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கு, படத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க, ஹைகோர்ட் ரெண்டாவது ஜட்ஜ் வந்து கொடுங்கன்ட்டாங்க, பட் ரெண்டு ஜட்ஜ் வந்து கொடுக்காதீங்கன்ட்டாங்க,
எங்களுக்கு கொஞ்சம் இன்டிவைன் பண்ணி சரி பண்ணி வைங்க அப்படின்னு. இல்ல ஹைகோர்ட்ல கேஸ் பண்ணுங்கன்னு மறுபடியும் அந்த ரெண்டு ஜட்ஜு கிட்டே வராங்க. அப்ப ரெண்டு ஜட்ஜு ரெண்டு சைடு ஆர்குமெண்ட் கேட்கறாங்க முழுசா, ஏன் படத்தை ரிலீஸ் பண்ணணும், ஏன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கேட்கறாங்க. பட் இந்த கேஸை எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் ஜட்ஜ் வந்து எங்களோட தரப்பு வாதத்தை கேட்கல, அதாவது சென்சார் போர்டு தரப்பு வாதத்தை ஒழுங்கா கேட்கல, அதனால இந்த ஜட்ஜ்மெண்ட் செல்லாது, இதை நிறுத்தி வைங்க, படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சென்சார் போர்டு ஆர்குமெண்ட் இருக்கு. ப்ரொடியூசர் சைட்ல ஆர்குமெண்ட் என்னன்னா, எங்க 5 பேர் படம் பாக்குறாங்க, அதுல ஒரே ஒருத்தங்க தான் பிரச்சனைங்கிறாங்க, அந்த ஒருத்தங்க சைன் போட்டு தான் முதல்ல யூஏ தரோன்னு சொல்லிடுறாங்க, அந்த வந்த மெயில்ல வந்து சேர்மன் வழிகாட்டுதலின்படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படி சொல்றப்ப நீங்க வந்து இப்ப படத்தை ரிலீஸ் பண்ணி தான் சேர்மன் சொல்லி தான் எல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அப்புறம் மறுபடியும் சேர்மனே வந்து நினைச்சா நிறுத்தலாம் அப்படிங்கிறாங்க, இதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் சைட்ல கேக்குறாங்க. அப்புறம் 500 கோடி பட்ஜெட், எல்லாருமே வந்து உலகத்துல இந்த டேட்ல ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் படத்தை எடுக்கவே ஆரம்பிப்பாங்க. இப்ப வரக்கூடிய துரந்தர் படம் வரைக்கும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே அப்படிதான், எங்க கிட்ட சர்டிபிகேட் வாங்கிட்டு தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லுவோம், ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண சொல்றது வித்தியாசமா இருக்கு, இந்த பிரச்சனை வந்து ஒரு மாதிரி அப்சர்டா இருக்குது, வேணும்னே ஏதோ பண்ற மாதிரி இருக்குன்னு ஓப்பனா ஆர்குமெண்ட்ல அப்படிதான் பேசுறாங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருக்கா. இப்போ ஃபைனலி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜட்ஜஸ் ரெண்டு சைடு ஆர்குமெண்ட் கேட்டு ஓகே வெர்டிக்ட் ரிசர்வ்ட் அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து இன்னைக்கு 20 ஜான்வரி அன்னைக்கு காலையில நாங்க என்ன தீர்ப்பு எழுதி இருக்கிறத சொல்றோம் அப்படின்னாங்க. ஏன்னா நடுவில் வந்து 26 ஜான்வரி லீவ் வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி சண்டே சாட்டர்டே அப்படின்னு நடுவில் லாங் லீவ் வந்துருச்சு. ஃபைனலி இன்னைக்கு காலையில ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறோம்னாங்க. இப்போ இதெல்லாம் புரிஞ்சிருச்சுல்ல. இப்போ இந்த ரெண்டு ஜட்ஜு வந்து ஃபர்ஸ்ட் ஜட்ஜு சொன்ன ஜட்ஜ்மெண்ட், அதாவது படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் சொன்ன ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்க அதை ஜட்ஜ் பண்றாங்க, ஓகே இதை நம்ம அக்ரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு. இப்ப அக்ரி பண்ணலாம்னு சொன்னாங்கன்னா உடனே படம் ரிலீஸ் ஆயிடும், இன்னைக்கு கூட நமக்கு தெரிஞ்சிரும். அவங்க அக்ரி பண்ணல, நீங்க மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் வந்து விசாரிங்க, நீங்க ஒழுங்கா விசாரிக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா இழுக்கும். ஆனா வெர்டிக்ட் வந்திருக்கு. ரெண்டாவது கேட்டகரி ஜட்ஜ் வந்து முதல் ஜட்ஜ் வந்து சென்சார் போர்டு தரப்புல முழுசா விசாரிக்கல, அதனால மறுபடியும் நீங்க விசாரிக்கிறோன்றாங்க. லிட்ரலி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, single judge bench supreme court மொத்தமா இந்த கேஸ் போயிடுச்சு. போயிட்டு சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சு, பெஞ்ச் மறுபடியும் சிங்கிள் ஜட்ஜுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க போகுது, போய் இங்க போய் இங்க போய் மறுபடியும் அங்க இருந்து இங்க அனுப்பிச்சு இங்க இருந்து மறுபடியும் பேசிக் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டாங்க. அதே ஜட்ஜு கிட்ட வந்து மறுபடியும் நீங்க கேஸ் கண்டினியூ பண்ணுங்க, நீங்க உங்க தரப்பை கேளுங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனை என்னன்னு சொல்றேன். இப்ப என்ன பாசிபிலிட்டி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ப்ரொடியூசர் இருந்துகிட்டு மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். ஏங்க முதல் தடவை வந்தப்பதான் நீங்க வந்து பாதியில எங்களால நடுவுல வர முடியாது, நீங்க வந்து ஃபுல்லா வந்து ஹை கோர்ட்டு கிட்ட கொடுங்கன்னு சொன்னீங்க. இப்ப ஹை கோர்ட் தெளிவா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிருக்காங்க, மறுபடியும் சிங்கிள் ஜட்ஜு கிட்டயே போங்க அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு நேரம் இல்ல, பாம் படத்தை ரிலீஸ் பண்ணணும், படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் வரும், அப்ப சும்மாவே படத்துல பிரச்சனை இருக்குதுன்னு பிரச்சனை இருக்குதுன்பாங்க. அப்புறம் கோட் ஆஃப் கண்டக்ட் அப்போ வந்து எப்படி ஒரு கண்டிப்பா என்ன பிரச்சனை வரும்னு தெரியும். சோ வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நீங்க வந்து இந்த ஹை கோர்ட் இப்படி சொல்லியிருக்காங்க, மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஜட்ஜி கிட்ட போறதுக்கு, அதுக்கு பதிலா எங்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போய் ஜனநாயகன் டீம் வந்து அப்ரோச் பண்ணலாம். இப்படி அவங்க அப்ரோச் பண்ணாங்கன்னா ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் இது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ஸ்லிம். பிராக்டிக்கலா சொல்றேன், நிறைய எக்ஸ்பர்ட் கிட்ட பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா இதோட பாசிபிலிட்டி ரொம்ப ஸ்லிம். ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்ல இருந்துகிட்டு ஓகேயா சரி நான் எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்றதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ஸ்லிம். ஆனா அப்படி சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சுன்னா படத்தை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணலாம், அதுக்கு மேல எதுவும் கிடையாது. ஓகேவா? ரெண்டாவது கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஜட்ஜு கிட்ட போனாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் வந்து என்ன சொல்லலாம், மறுபடியும் வந்து லாங்கா விசாரிக்கவும் சொல்லி தான் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அப்ப மறுபடியும் அவங்க லாங்கா விசாரிச்சு அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் மறுபடியும் படத்தை ரிலீஸ் பண்ணலாம். அவங்க தான் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் தோராயமா ரொம்ப நீளமா எல்லாத்தையும் மொத்தமா கேட்டு ரிலீஸ் பண்ணலாம்னு சொன்னாங்கன்னா மறுபடியும் சென்சார் போர்டு ஹைகோர்ட் பெஞ்சுக்கு போகும். அங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணலாம் வேண்டாம்னு சொன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். சோ இந்த சைக்கிள் வந்து மறுபடியும் மாசக்கணக்காக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபுல்லா கேட்டு முடிங்கிறாங்க, எல்லாம் அறவரையால வராதீங்க, பொறுமையா அலசி ஆராயுங்கள் அப்படின்றாங்க. சோ இந்த சைக்கிள்ல வந்து மறுபடியும் சிக்கினா அது கொஞ்சம் லாங்காக வாய்ப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தளவுல எனக்கு தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட் வந்து ஓகே படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு ஆசை தான், ஆனா சான்சஸ் கம்மி. ஓகேவா? சோ அங்கேயும் ஆனா முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ப்ரொடியூசர் டீம் சுப்ரீம் கோர்ட்டையும் நாக் பண்ணுவாங்க. ஃபைனல் ரிச் எஃபர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டை போய் பார்ப்பாங்க, லாஸ்ட் எஃபர்ட் மாதிரி போய் பார்ப்பாங்க. மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட் ஜட்ஜுக்கு அனுப்பி விட்டாங்கன்னா, இல்ல ஹைகோர்ட் பெஞ்ச் சொன்னதுதான் சரி, நீங்க மறுபடியும் சிங்கிள் ஜட்ஜுக்கு போங்கன்னு சொன்னாங்கன்னா, நான் வந்து இந்த மொத்தமா நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன வேணாலும் டிசைட் பண்ணலாம், டீம் ஜனநாயகன் என்ன வேணாலும் டிசைட் பண்ணலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆயிடும். ஏன்னா மறுபடியும் இங்கிருந்து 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 போறது வந்து ஒரு பெரிய லாங் டைம். ஒரே ஆப்ஷன் இப்ப சுப்ரீம் கோர்ட் அவங்க போறாங்களா இல்லையா? இப்ப இன்னொரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க மறுபடியும் சிபிஎஸ்சி கிட்ட சென்சார் போர்டு கிட்ட வந்து நாங்க கேஸை விட்ரா பண்றோம், நீங்களே சர்டிபிகேட் தாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அங்க இருக்கிற சேலஞ்சஸ் சொல்றேன். மறுபடியும் ரிவைசிங் கமிட்டி ஒன்னு ஃபார்ம் பண்ணணும்னு சொல்றாங்க. முதல் கமிட்டி வந்து சரியில்லை, நீங்க மறுபடியும் செகண்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்கன்றாங்க. அந்த செகண்ட் கமிட்டி ஃபார்ம் பண்றதுக்கு 20 டேஸ் ஆகலாம். அந்த செகண்ட் கமிட்டி வந்து படத்தை பார்த்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு 35 days to 60 days ஆகலாம்.
50 டேஸ் ஆகலாம். அதுக்கப்புறம் அந்த ரெக்கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் ரிவிஷன் கமிட்டி பார்த்தாலும் சேர்மன் மறுபடியும் இருந்துகிட்டு எனக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டு செகண்ட் ரிவிஷன் கமிட்டிக்கும் அனுப்பலாம் சொல்லிட்டு இந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் வந்து சென்சார் போர்டுக்குள்ளேயே இருக்கிற அவங்களோட பைலாஸ் வந்து ரொம்ப லாங்கா போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு. பட் இங்க மறுபடியும் லீகலா இந்த மொத்த ப்ராசஸை ஃபாலோ பண்றதுக்கு பதிலாக அங்க போறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். நான் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு டைம் நாக் பண்ணி பார்ப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்ல செல்லவில்லைன்னா மறுபடியும் சென்சார் கிட்ட போவாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியல அங்க இருக்கிற லீகல் எக்ஸ்பர்ட் என்ன டிசைட் பண்றாங்கன்னு. பட் ஒரு முக்கியமான கேள்வி, இவ்ளோ பெரிய ஒரு இடியாப்ப சிக்கல்ல மாட்டி விட்ட ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் தான். என்னன்னா இப்ப நம்ம அது வந்து வாசிக்கிறவங்களுக்கு டியர் சார், அதாவது படத்தை பார்த்த ஒருத்தங்க வந்து அவங்களோட சேர்மனுக்கு வந்து லெட்டர் எழுதுறாங்க. அந்த சென்சார் போர்டு ஃபர்ஸ்ட் யூஏ கொடுக்கலாம்னு சொன்னதுல ஒருத்தங்க, I came to know Tamil film Jananayagan, which is going to be released across India, has been approved by examination committee at Chennai without following the due procedure. அதாவது சென்னையில இருக்கக்கூடிய கமிட்டி வந்து ஒழுங்கான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாம படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்துட்டாங்க. The film has shown some visuals and dialogues in which foreign power creating religious conflict at large scale in India, which may disturb religious harmony of this country. படத்துல வந்து வெளிநாட்டு சக்திகள் வந்து இந்தியாவுக்குள்ள மத பிரச்சனைகளை தூண்டி விடுற மாதிரி சில காட்சிகள் இருக்கு. இது இந்தியாவோட ஒருமைப்பாட்டை வந்து பிரச்சனையை ஆக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம். மே டிஸ்டர்ப் ரிலீஜியஸ் ஹார்மோனி, இந்தியாவோட மத ஒற்றுமையை வந்து பிரச்சனை ஆக்கலாம். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிற ஒருத்தங்க வந்து இந்தியாவுக்குள்ள மத பிரச்சனையை உருவாக்குற மாதிரி படத்துல காமிச்சது, உண்மையிலே இந்தியாவுக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி கொள்ளலாம் அந்த படத்தினால அப்படின்னு சொல்றாரு. There are many army related references in the film, but no defense expert has been included in the examination committee to address issues. So படத்துல நிறைய ராணுவம் ரிலேட்டட் காட்சிகள் இருக்கிறப்போ இந்த கமிட்டி முதல்ல உட்காந்து படம் பாக்குறாங்க, அதுல யாராவது டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் இருக்கணும், அவங்க யாரும் இல்லைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. There are procedural lapse during examination of the film, which is gross violation of Cinematography Act and rules. Okay, I am a ABM member and I have watched the film on 19/2000 December. அப்ப யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 1.5 மாசத்துக்கு முன்னாடி படத்தை பார்த்த ஒரு லெட்டர், அப்ப வந்து பார்த்துட்டு உருவான ஒரு பிரச்சனை வந்து 20 ஜான்வரி அடுத்த வருஷம் 20 ஜான்வரி டெக்னிக்கலி 2015 1.5 மாசம் நடுவுல இருக்குது, அது வரைக்கும் எடுத்துட்டு இருக்கு. But my objections were not considered during the examination of the film. அவர் வந்து சில விஷயங்களை அப்பவுமே ரைஸ் பண்ணாராம், ஆனா வந்து அப்போ மீதி இருக்கிற 4 பேர் வந்து அதை பெருசா கண்டுக்க போல. சோ அதனால அவர் என்ன சொல்றாரு, so humbly request you to intervene in the procedure on the competent authority to re examination of the film. The film is going to be released on January 2006 அப்படின்னு ஒரு லெட்டர் அனுப்பி வச்சிருக்காரு. அதாவது எனக்கு வந்து சில பிரச்சனைகள் இதுல இருக்குது, மதம் ரிலேட்டடாகவும் அதே மாதிரி வந்து ராணுவம் ரிலேட்டட் சில பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால நான் வந்து ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணேன் அப்பவே, ஆனா வந்து என்னை யாரும் கண்டுக்கல, அதனால நான் உங்ககிட்ட சொல்லி படத்தை ரிலீஸ் ஆகிறத வந்து நான் வந்து நிறுத்தி வைக்க சொல்றேன், இதுல நிறைய ப்ரொசீஜர் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த லெட்டர் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணமாக இருந்திருக்கு. சோ இதுதான் ஓவரால் ஜனநாயகம் படத்தோட இடியாப்ப சிக்கல். முன்ன பின்ன முன்ன பின்னன்னு போய்கிட்டே இருக்கு. எனக்கு இதுல பாலிடிக்ஸ் அதெல்லாம் நான் வந்து அவங்க டீமே பேசல, யாருமே வந்து இதுல இருக்கிற பாலிடிக்ஸை வந்து டிவிகே சைட்ல இருந்தோ ஜனநாயகன் சைட்ல இருந்தோ பேசல.
எனக்கு என்னன்னா இந்த படம் வந்து பீக் ஃபேன் பாய் மொமெண்டோட ஒரு மொமெண்ட் கரெக்டா? எல்லா ஃபேன் பாய்ஸ்க்குமே, நான் என்னையே சேர்த்து நான் சொல்றேன், விஜய் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பீக் மொமெண்ட். இதுக்கு மேல என்ன இருக்குது? ஒரு நம்ம ரொம்ப ரசிச்சு நம்ம வளர்ந்து ஒரு அண்ணனா நம்ம பார்த்த ஒருத்தர் வந்து சினிமா விட்டு போறாரு கரெக்டா? அவரோட லாஸ்ட் படம். அந்த படம் வரும்னு சொல்லிட்டு மாச கணக்கா தியேட்டருக்கு மத்த படத்துக்கு போகாத ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்க, வெறி ஏத்தி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து வர வேண்டிய படம் அது வராம போகுது போகுது. 9th January, 10th January, 11th January அப்படியே கவுண்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா இப்ப 27th January தாண்டி போயிட்டு இருக்குது. இன் ஆல் லைக்லிஹுட் இன்னும் இது வந்து 10-15 நாளுக்கு மேல போகும், even if Supreme Court intervenes. ஏன்னா அவங்க சொன்னாங்க மறுபடியும் எல்லா இடத்துலயும் ரிலீஸ் எதிர்பார்க்கிறோம், அப்படி போய்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பேசாம இன்டர்நேஷனலா மட்டும் படத்தை கூட ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா அங்கெல்லாம் சென்சார் கிடைச்சிருச்சு, அங்கெல்லாம் சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு தமிழ் படம் இந்தியாவில் ரிலீஸ் ஆகாம மத்த கண்ட்ரியில ரிலீஸ் ஆகி எல்லா ரெக்கார்டையும் அது வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கூட போய்க்கலாம். அதுக்கப்புறம் ஓடிடியில இங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம். அவங்க போட்ட காசை அங்கேயே எடுத்துருவாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய கான்வர்சேஷன் இந்த படம் கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ இதுக்கு அதான் சொல்றேன்ல, சுப்ரீம் கோர்ட் ஒரு டைம் எனக்கு தெரிஞ்சு ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து போய் ஜனநாயகன் டீம்ல இருந்து போய் பார்ப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அப்ரூவ் பண்ணிடுச்சுன்னா இங்க ஒரு ரிலீஸை யோசிப்பாங்க. இல்லனா அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒரு டிராஸ்டிக்கான ஸ்டெப் எடுக்கணும். இல்லனா படம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்க்க வாய்ப்பே கிடையாதுங்கிறது மட்டும் அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஓகேவா? எனக்கு எப்பவுமே வந்து ஒரு விஷயம், எனக்கு இந்த பாலிடிக்ஸ் அது எல்லாத்தையும் தாண்டி முதல்ல நம்ம எல்லாம், நான் என்னையே சொல்லிக்கிறேன், நான் வந்து ஒரு பெரிய விஜய் அண்ணாவோட ஃபேன் பாய், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த செலிப்ரேஷன் ஒன் லாஸ்ட் டைம் அப்படிங்கறத வந்து நம்ம கோர்ட்டு படம் முடிஞ்சதுல இருந்து வெறி ஏத்தி வச்சுக்கிட்டு இருக்கோமா, அது ஒரு 1.5 வருஷமா ஒன் லாஸ்ட் டைம் சொல்லிட்டு அது நடக்காம போகுதுங்கிற ஒரு சின்ன சேட்னஸ். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது எண்ட் ஆஃப் அந்த ஒரு யூத் முடிஞ்சு அடல்ட்ஹுட்டுக்குள்ள என்டர் ஆகிற ஒரு ஃபேஸ் மாதிரி கூட எனக்கு தோணுச்சு. நான் யோசிச்சேன், ஒரு டைம் கடைசியா தியேட்டருக்கு போறோம், பக்காவா செலிப்ரேட் பண்ணிட்டு madan இனிமே இதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது, நம்ம லைஃப்ல வளர்ந்துட்டோம், நம்ம அடல்ட் ஆயிட்டோம்னு ஃபீல் பண்ணோம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தது. அது எல்லாமே வந்து அடல்ட்னா அது ஒரு சின்ன பையன் தானே தான் நம்மளாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு தான் தியேட்டருக்கு போய் விசில் அடிச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். எரா ஆஃப் ஸ்டார்ஸ் அது வந்து I feel bad ஒரு விஜய் அண்ணா ஃபேனா அந்த மேட்டர் தான். பட் ஓவரால் இதுதாங்க ஜனநாயகம் படத்தோட சிக்கல். Let's see, supreme கோர்ட்டுக்கு போவாங்கன்னு என்னோட கட் சொல்லுது. போனாங்கன்னா அங்க என்ன நடக்குதுங்கிறதே நான் உங்ககிட்ட அப்டேட் பண்றேன். ஜனநாயகம் பத்தி மட்டும் இல்ல, எதை பத்தினாலும் ஆர் ஈவன் இன்க்ளூடிங் ஜனநாயகன் எந்த அப்டேட் வந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து சேர்க்கிறேன். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா MG ஸ்குவாட்ல சேருங்க. Love you all, take care, bye. பாப்போம் எப்ப படம் வருதுன்னு. பை.